அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை புதியது மற்றும் பழுது நீக்கி தருவோம் இல்லையா? இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து வலை வந்து வாங்கிட்டு அது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. நிறைய பழைய வலையெல்லாம் பிச்சுட்டு புது வலையை மாற்றி தர சொன்னாப்புல. ஸோ இதில் ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு 4 பேட்ச் வந்து ரஃப் நீல கலரில் ரஃப் போட்டிருக்கோம். அதோட கொஞ்சம் நைஸாக ஒரு 2 பேட்ச் க்ரீன் போட்டிருக்கோம். நல்லா உடஞ்சி விழும் அப்படின்ட்டு நல்ல மீனவர்களுக்கெல்லாம் தெரியும். நைஸாக போட்டோம்னா வலையில் மீனும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் ஏரி குளங்களில் போடுறவங்க ரொம்ப கடற்முடான பாதைகளில் முள் அது செடியெல்லாம் போட்டு இழுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதனாலே ரஃப்பாக வாங்குவாங்க பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்காக. கடலில் போதி ஏதாவது கடலில் வந்து பார்த்திங்கன்னா கரை வலை மாட்டுறதுக்கு தான் அதிகப்படியாக பயன்படுத்துவாங்க வீச்சு வலை. அது பாருங்கள், இது இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா இதில் இன்னும் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். கீழே வெள்ளடியில் பாருங்கள், வெள்ளடியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு 2 உள்கயிறு வர மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம், கூட ஜாயின் பண்ணியிருக்கோம். அப்போ வலை வந்து சுற்றளவு ஜாஸ்தியாக வரணும். அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் வலை மாதிரி எனக்கு இன்னும் பெருசாக வேணுஞ்சி அப்படின்னு கேட்டாப்புல. அதுக்காக நம்ம உள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். கூடவே இங்கே பாருங்கள், சூளக்கயிறுமே 2 கயிறு பெரிய கயிறு உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். புது கயிறு ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஸோ இப்படி தான் இது மாதிரி நம்ம கூடுதலாகவும் இதை பண்ணலாம். அதாவது சில நம்ம பைக் வாங்கினோம்னா ஆல்ட்ரு பண்ணுவோம்ல, நமக்கு தோதுவான மாதிரி ஹேண்ட்பேரை வந்து ஷார்ட் ஆகிறது, ஹார்னை செட் பண்ணுறது, அந்த மாதிரி நம்ம வீச்சு வலையிலையும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். என்ன ஒன்று, இதுக்கு நமக்கு வேலை போடுறது தான், புது வேலை மாதிரி தான். ஒரு குறுகிய ஓரளவுக்கு காசு வாங்கிக்கலாம். ஏன்னா இதை வேலை செய்கிறதுக்கு 2 நாட்கள் பிடிச்சது எனக்கு. 2.5 நாட்கள் இதுக்கு வேலை செஞ்சோம். நீங்கள் ஒரு நாள் கூலி வச்சாலுமே கணக்கு பண்ணிங்கன்னா வலை இறக்கணும், வெள்ளடியில் கொஞ்சம் கட்டணும், உள்கயிறு சேர்த்து கட்டணும், அது எல்லாத்தையும் அவுத்துட்டு மறுபடியும் கட்டணும். ஸோ இது வந்து புது வேலையே செய்யலாம். பட் ஆனால் நம்ம தொடர்ச்சியாக எல்லாமே நம்ம செய்கிறதுனால இதை மாதிரி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஐயாக்கிட்ட இதை நம்ம கொடுத்துருவோம். ஸோ அவருக்கு இப்போ திருப்தி அடையும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் நம்ம வலை மாதிரி பெருசாக விழணும் பெருசாக விழணும்னு கேட்டாப்புல. ஸோ அவர் ஒரு மன ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். நல்ல வெயிட்டு குறைஞ்சது 5.75 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஓடுற தண்ணியில் அடித்தோம்னா அந்த மாதிரி தண்ணிகள் வரும்போது நல்ல மீன்கள் பிடிக்கலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.